யானைனாலே நம்ம மனசுல தோன்றுறது ஒரு கம்பீரமான உருவம். ஆனா இந்த கம்பீரத்துக்கு மாறா கண்ணீர் வர வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் கோயம்புத்தூர் நடந்திருக்கு. மனுஷங்களை மிஞ்சின யானையோட பாச போராட்டம் பத்தி விரிவா பார்க்கலாம் இந்த தொகுப்புல.
கோவை மாவட்டம் சின்ன தடாகம், ஆனைக்கட்டி, வரப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களை விநாயகன், சின்னத்தம்பி என்ற இரண்டு காட்டு யானைகள் சேதப்படுத்துவதாகவும் அந்த யானைகளை பிடிக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் தொடர்ந்து வலியுறுத்தினர். இதனையடுத்து கடந்த டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி விநாயகன் என்ற காட்டு யானை பிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை சின்னத்தம்பி என்ற காட்டு யானையும் இடமாற்றம் செய்யப்பட்டது. தனது வாழ்விடத்தை விட்டு செல்ல மனமில்லாமல் வனத்துறையுடன் சின்னத்தம்பி நீண்ட நேரம் நடத்திய போராட்டம் காண்பவர்கள் அனைவரையும் கலங்க வைத்தது. குட்டியில் இருந்தே இதே வனப்பகுதியில் இருக்கும் சின்னத்தம்பி யானை பெரிய தம்பி மற்றும் விநாயகன் ஆகிய இரண்டு யானைகளுடன் தான் ஒன்றாகவே சுற்றுமாம். பழங்குடியின மக்கள் சிலர் சின்னத்தம்பியை தங்கள் வீட்டு பிள்ளை போல பார்த்தார்கள். கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய தம்பி என்கின்ற யானை இடமாற்றம் செய்யப்பட்டது. அதன் பிறகு விநாயகன் என்கின்ற யானையோடு சுற்றி வந்த சின்னத்தம்பி சகஜமாக ஊருக்குள் வந்து போகும். ஊருக்குள் நுழையும் போது திரும்பி போ என்று சொன்னால் திரும்பி போகுமாம். அந்த அளவிற்கு மக்களோடு நெருக்கமானது சின்னத்தம்பி என்கின்ற காட்டு யானை.
இறங்கிச்சுன்னா என்ற பொருள். போ போ போ. முண்டு வாழை. அடிக்கலைங்க மேல. போ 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 போ.
இந்த நிலையில் சின்னத்தம்பி மற்றும் விநாயகன் கூட்டணியோடு ஒரு வருடத்திற்கு முன்பாக ஒரு பெண் யானையும் அதன் குட்டியும் கூட்டு சேர்ந்தது. விநாயகன் இல்லாத சமயங்களில் அந்த பெண் யானையும் அதன் குட்டியும் தான் சின்னத்தம்பிக்கு ஆதரவாக இணைந்து சுற்றி வந்தன. சின்னத்தம்பி யானையை இடமாற்றம் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டதற்கு தாய் யானையும் குட்டி யானையும் தான் காரணம். சின்னத்தம்பியிடம் இருந்து பிரித்து இந்த இரண்டு யானைகளையும் காட்டிற்குள் விரட்டுவது வனத்துறையினருக்கு சிரமத்தை ஏற்படுத்தியது. இத்தனை நாட்கள் சாதுவாக இருந்த சின்னத்தம்பி யானை மயக்க ஊசி செலுத்தப்பட்டு மயக்க நிலையிலும் வாகனத்தில் ஏற மறுத்து தப்பிக்க முயன்ற காட்சிகள் காண்போருக்கு கண்ணீரை வர செய்தது. சின்னத்தம்பி இடமாற்றம் செய்யப்பட்டதால் அதனுடன் இருந்து வந்த பெண் யானையும் குட்டி யானையும் பரிதவித்து வருகின்றன. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பிரம்மாண்ட யானைகளாலும் பிரிவை தாங்க முடியாது என்பதே இந்த காட்சிகள் உணர்த்துகின்றன. Shirley, news seven Tamil, Kovai.